அப்படி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னா நேரிக்கான ரோட்டு. இந்த ஒன் வே வந்துட்டு இதால் தான் வெட்டுப்படுது. இதில் நான் மட்டக்களப்பு நாற்பது கிலோமீட்டர் சொல்லி நான் போட் போட்டுருக்கு. இதால் தான் மண்டூர் போகணும். இதில் மீன்களை பிடிச்சி வந்துட்டு அந்த ஸ்டார்ட் பண்ணுற அந்த பாலம் ஸ்டார்ட் பண்ணுற இடத்தையும் விற்றுக்கு இருந்தாங்க. இந்த இடத்த என்ன சொல்கிற? இது சவளக்கடை சந்தி. நீட்டுக்கு போனால் சவளக்கடை. ஆ சடையாந்தலா இது சவளக்கடை. கொஞ்சம் தூரம் ஃபுல்லாக கலைஞ்சு வந்தது பிறகு வீடுகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. நான் முன்னுக்கு ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கு. நாவிதம் வெளி வேப்பையடி கலை மாதா. உண்மையாக வந்து இருந்த ஊர்களை வந்துட்டு அழகுபடுத்துகிறேன்னு சொன்னால் இந்த பனை மரங்கள் தான். இந்த பனைமலை சீசனில் வந்தால் ஃபுல்லாக இதாலெல்லாம் பணம் பழம் மணக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நான் வெள்ளாவளிக்கு வந்துட்டு என்னென்னு ஆகிட்டேன். இன்னும் வந்துட்டு ஒன்று ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே வர நண்பரை வீடு வந்துடும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்துட்டு நண்பருடைய வீடு. அழகாக இருக்கு. இங்கெல்லாம் வந்துட்டு அந்த பெரிய பெரிய வீடு பக்கத்தில் பெரிய பெரிய வீடுகள் இல்லை, அதால் நல்ல காத்தோட்டமாக இருக்குது.
இப்போ நல்ல காற்று இப்போ.
இப்போ எங்களோட ஏரியாவிலலாம் வந்துட்டு பக்கத்தில் பக்கத்தில் வீடு. அடுத்தது ஒரு மரம் வளர்க்கல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். இப்போ எங்கே நிற்கணுச்சுன்னா கல்முனை வந்துக்கிட்டு மண்டூருக்கு போகிற வழியில் நிற்கேன். கல்முனை வந்துக்கிட்டு இது ஒன் வே. இஞ்சால ஒரு ரோடு ஒன்று இருக்குது, அங்கால சைடில் ரோடு இருக்குது. அந்த சைடில் அப்படி ஒன்று வீட்டுக்கு போனால் பெட்டிக்கோலோ போகும். இப்போ நான் அந்த வெள்ளாவளி இப்போ அப்புறம் வெள்ளாவளிக்கு வந்துக்கிட்டு இந்த களுவாஞ்சிக்குடி பெட்டிக்கோலோ ரூட்டாலையும் போகலாம், இந்த மண்டூருங்கிற இந்த உள் ரோட்டாலையும் போகலாம். இப்போ நான் அந்த உள் ரோட்டெல்லாம் போகிறேன். என்ன நினச்சேன்னா மக்கள் நாயகன் சொல்லி யூடியூப் செய்கிற ஒரு நண்பர் ஒரு ஆள் வந்துக்கிட்டு ஏற்கனவே எங்களோட வீட்டை வந்திருந்தார். இப்போ அவரையும் போய் சந்திச்சுக்கு அவர் ஏரியாக்களை வந்துக்கிட்டு உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி போட்டு தானே இருக்கேன். அப்படி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னா நேரிக்கான ரோட்டு. இந்த ஒன் வே வந்துட்டு இதால் தான் வெட்டுப்படுது. இதில் நான் மட்டக்களப்பு நாற்பது கிலோமீட்டர் சொல்லி நான் போட் போட்டுருக்கு. இதால் தான் மண்டூர் போகணும். அங்கெல்லாம் பெட்டிகோலோ போகிறது நாற்பது கிலோமீட்டரில் போட்டிருக்கு. இந்த தான் சிபி கல்முனை வந்துக்கிட்டு சிபி சிபிக்கு பக்கத்தில் தான் அந்த இதுவும் இருக்குது, இந்த லேபர் டிபார்ட்மெண்ட், அடுத்தது பிரதேச சபை எல்லாமே வந்துட்டு அந்த இடத்துல தான் இருக்கு. நான் இப்போ போகிறது நட்பிட்டி முனைன்னு சொல்லி தான் இந்த போட்டில் போட்டு இருக்கு. அந்த ஊருக்குரிய டவுனை தான் இது இருக்கு. இதில் மீன்களை பிடிச்சி வந்துட்டு அந்த ஸ்டார்ட் பண்ணுற அந்த பாலம் ஸ்டார்ட் பண்ணுற இடத்தையும் விற்றுக்கு இருந்தாங்க. நான் இவ்விடத்துல நான் தோணியில் ஆக்கள் மீன் பிடிச்சிக்கு வராங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ஃபுல்லாக வந்துட்டு மரங்கள் மரங்கள் கூட, அடுத்தது வாய்க்கால்கள் எல்லாம் வாய்க்கால்.
இதெல்லாம் வெள்ளாமை செய்கிற இடமாகும் இது உழவி கிடக்கு. இதுதான் வந்துட்டு நாவிதம்பள்ளிக்குரிய டிஎஸ் ஆஃபீஸ். என்கிட்ட போனால் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அதில் வந்து வலது பக்கம் வட்டி போங்கன்னு சொல்லி தான் முன்னுக்கு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். இன்னைக்கு ஒரு சமநல சேவை நிலையம் கவலக்கடை சொல்லி போர்டு போட்டிருக்கீங்க. அதில் இந்தியாவில் சபை நாவிதம்பள்ளி புதுசாக ஒரு கட்டிக்கிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே முன்னுக்கு ஒரு போர்டு போட்டுருக்கு. நீட்டுக்கு போன ஆறு கிலோமீட்டர் சடையாந்தலாவை. இந்தியாவில் இடது பக்கம் பட்டினா சம்மாந்துறை, அம்பலாந்துறை, அம்பலாந்துறை இருபத்தொரு கிலோமீட்டர் அந்த சைட் தான் போகணும்னு நினைக்கிறேன். அதில் தான் அந்த வெல்லாவெளி. இந்தியாவில் மண்டூர் ஒன்பது கிலோமீட்டர். வெல்லாவெளிக்கு இதால் நீட்டுக்கு போனச்சுன்னா எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? இல்லை அதில் எழுதலை, அதில் அம்பலாந்துறை நாளைக்கு நான் கிட்டத்தில் என்ன.
அது தான் கிட்ட தான்.
சரி ஓகே, இதால் நீட்டுக்கு போனேன் சரி என்ன. இந்த இடத்த என்ன சொல்கிற?
இது சவளக்கடை சந்தி.
இது சவளக்கடை சந்தி. நீட்டுக்கு போனால் சவளக்கடை.
சடைந்ததா
ஆ சடையாந்தலா, இது சவளக்கடை.
சவளக்கடை.
இதால் போகணும். நீட்டுக்கு போனால் சவளக்கடை, இது சடையந்தலாவை. என்ன தான் போலீஸ் ஸ்டேஷன். எனக்கு அந்த சவளக்கடையும் சடையந்தலாவையும் அந்த ஷாஷாங்கிற உச்சரிப்பில் வரதால ஒரே இதாக புதுசாக கேட்ட பேர் அது, இந்த சவளக்கடை சடையந்தலாவைங்கிறது. அப்படி நீட்டுக்கு போவோம். என்னன்னா காலத்தில் நேரத்தில் போகிறதுக்கு இருந்த பயணம் இன்னைக்கு ஒழும்புறதுக்கு லேட் ஆகிட்டு. அவருக்கு டிராவு நான் சென்னை இப்படி தானே ஒரு ஏழு மணிக்கு விட்டு இருந்து ஒட்டக்கரங்க வந்துட்டு. ஆனால் ஒட்டக்கரைங்கினது வந்துக்கிட்டு ஒரு எட்டரைக்கு தான் ஒட்டக்கரைங்கினேன். அஞ்சு எட்டரை பத்து மணிக்குள்ளே வந்துடுவேன். ஒன்றரை மணித்தெல்லாம் காணும் ஒழும்பி ரெடி ஆகிறதுக்கு. தெரியா பத்து மணிக்குள்ளே போய் சேருவேனா இல்லையான்னு தெரியா. இப்போ டைம் வந்துட்டு ஒம்பது நாற்பத்தொம்பது, எப்படியும் பத்து பத்து ஆகும். நான் எல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு பாரு, எல்லாரும் ஃபுல்லாக வேலைஞ்சிக்கிறாங்க. இங்கேல ஒரு கேட் வே ஒன்று இருக்கு. இது எந்த ஊருக்கு போகிறதுன்னு தெரியா. ஃபுல்லாக கண்ணு கட்டிய தூரம் எல்லாமே வந்துக்கிட்டு வெள்ளாமைக்குரிய நிலைமை தானே இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு அந்த பயிர் வந்த டைம்ல எல்லாம் வந்து பார்த்தா கண்டு மழை இருக்கும், ஃபுல்லாக பச்சை பசேலன்ட்டு.
கொஞ்சம் தூரம் ஃபுல்லாக கலைஞ்சு வந்தது பிறகு வீடுகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. நான் முன்னுக்கு ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கு, நாவிதம் வெளி வேப்பியடி கலை மாதா கேர்ள் ஸ்கூல்னு நினைக்கிறேன். இங்கே அதோட சேர்த்த மாதிரி ஒரு கோயில். இங்கால ஒரு பில்டிங், கவர்மெண்ட் பில்டிங் ஒன்று இருக்கு. நான் முன்னு தான் போட் போட்டுருக்கு, பார்ப்போம். நன்றி. பிரதேச வைத்தியசாலை அண்ணாமலை. இது ஹாஸ்பிட்டல் நினைக்கிறேன். இது ஹாஸ்பிட்டல் தான் இது நினைக்கிறேன், இல்லை ஹாஸ்பிட்டல் தான். அப்படி நான் முன்னுக்கும் ஒரு கோயில் ஒன்று இருக்கு. இனி இங்கால ஊர் தான் இது. எழுகுலான் வெள்ளாவளிக்குரியது வேறு வரணும்னு நினைக்கிறேன். பார்க்கணும். லொக்கேஷன் அனுப்பியிருந்தார், எத்தனை கிலோமீட்டர் நம்ம இருக்குன்னு சொல்லி. முந்நூறு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போய் தான் பார்க்கணும். எப்படி தான் காட்டணும்னாலும் வைன் ஸ்டோர்கள் வந்துக்கிட்டு வந்துடும். அந்த ரோட்டில் பில்டிங்குகள் இருந்துச்சுன்னா பெரிய பெரிய பில்டிங்கன்னா வைன் ஸ்டோரில் தான் பாதிக்கு ரெண்டு பில்டிங் போயிருக்கு. மீண்டும் வருகன்னு சொல்லி போட் போட்டு இருந்துச்சு. அப்போ இது அடுத்த ஊர் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். என்ன ஊருன்னு சரியா? ஆனால் இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனை மரங்கள் தான். நம்ம பார்த்தா வளங்க எப்படி அழகாக இருக்குது. உண்மையாக வந்து இருந்த ஊர்களை வந்துட்டு அழகுபடுத்துகிறேன்னு சொன்னால் இந்த பனை மரங்கள் தான். இந்த பனைமலை சீசனில் வந்தால் ஃபுல்லாக இதெல்லாம் பனம் பழம் மணக்கும்னு நினைக்கிறேன். நான் முன்னுக்கு பார்த்தாலே இன்னொரு கோயில் ஒன்று வந்துக்கிட்டு. இந்த ஏரியாவில் வந்துட்டு நிறைய கோயில்கள் பார்க்கலாம். ஃபுல்லாக நிறைய கோயில்கள். அதனால் தம்பலவத்தை கணே கணேசா வித்யாலயம்னு சொல்லி ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கு. நாங்கள் தம்பலவத்தை கணேசா வித்யாலயம் சொல்லி.
இங்கே ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்கு. ஆனால் ஃபுல்லாக வந்துட்டு காபாட் ரோடுலாம் போட்டுருக்கு. இங்கே ஊர்களுக்குள்ளேருந்து வார ரோடு எல்லாமே காபாட் ரோட்டாக தானே இருக்குது. வார வழியில் வந்துட்டு நிறைய இடத்துல பார்த்துட்டேன். ஃபுல்லாக ஊர்களுக்குள்ளே வந்து தனி காபாட் ரோடு. நம்ம எங்களோட ஊரில் வந்துட்டு பெருமளவு கொங்கிரீட் ரோடு தண்ணி இருக்கு. நீ இந்த இடத்துல நின்று நம்ம பார்க்கணும். எப்போ சில நேரம் முந்தியும் பெய்திடலாம். நேரம் வந்துக்கிட்டு சரியா பத்தொண்டாகுது. இனி வந்துக்கிட்டு போகிறதுக்கும் ஏழு கிலோமீட்டர் காட்டுது. ஏழு கிலோமீட்டர் காட்டுது. நாம் கொஞ்சம் அவசரமாக போகணும், பார்ப்போம். ஓகே, நான் வெள்ளாவளிக்கு வந்துட்டு என்னென்னு ஆகிட்டேன். இன்னும் வந்துட்டு ஒன்று ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே அவரை நண்பரை வீடு வந்துடும்னு நினைக்கிறேன். என்ன அப்படியே வெள்ளாவளி இதில் ஃபுல்லாக இருக்கணும், பார்ப்போம். ஆனால் முன்னுக்கு ஒரு ஒரு கவர்மெண்ட் பில்டிங் ஒன்று, மில்க் போர்டு எனக்கு இந்த இங்கே அந்த மாடுகள் வளர்க்குறானே, அப்போ அந்த பால்கள் வந்துட்டு கொள்வனம் செய்கிற இடம் ஒன்றானது மில்க் போர்டு ஒன்று. ஓகே, இதைத்தான் இருக்கணும். லொக்கேஷனில் காட்டுச்சு இந்த வீடை தான் இருக்கணும். பார்ப்போம் எது வீடுண்டு சரியா. ஹலோ,
இந்த பக்கமாக அப்படி ரோட்டில் ரோட்டில் வாங்க.
அந்த கடை ஒன்று இருக்கா முன்னுக்கு?
கடைக்கு இல்லை, கடைக்கு பிக்கல வாங்க. நீங்கள் வந்த வழிக்கு வந்த வழிக்கு வாங்க, கையை காட்டு.
என்னை கண்டுட்டே இல்லை நீங்கள்?
இல்லை, நீங்கள் நீங்கள் நீல பெயர் பண்ணாங்க அனுப்பிங்க. எனக்கு பேரம் தெரிஞ்சு இந்த பக்கம் வாங்க, அந்த வீடுக்கு
ஆ, பின்னால் வேறையா?
பின்னால் வாங்க, அந்த பக்கம் வாங்க.
ஆ சரி, ஓகே. ஆ, முன்னுக்கு ஒரு அண்ணன் வந்தார். அப்போ அவர்கிட்ட கேட்டிருந்தேன், வாங்க கூட்டிக் கொண்டே காட்டுறேன்னு சொன்னார். அந்த இதுக்கு வந்துட்டு சின்ன சின்ன ஒழுங்கையில் போகிறதால சரியாக வந்துட்டு இன்னைக்கு சரியாக வழங்கி கொள்ளே அமெரிக்கு. நான் முன்னுக்கு போகிற அண்ணன் அவர் காட்டுனார். ஆ சரி, ஆ ஓகே. ஆனால் நீங்கள் நண்பர் நான் இவ்வளோ தான் நின்று அண்ணாகிற நீலைக்கு கதவு. ஆ வாங்க அப்படி.
புறம் எப்படி சுகமா?
நல்ல இதான் நம்மளோட வீடு.
ஆ நான் இவ இந்த ஊட்டடி நின்று இந்த தெருவடியை வரல, இன்னைக்கு தெருவடியை நான் வரல.
இவ்வளோ இப்படி பார்த்துருந்தேன். ஆ ஆ
அந்த அந்த இந்த ஊட்டுற அங்கால இல்லை.
அந்த பக்கம் நீங்க.
ஓ, அந்த தெரு ஸ்டார்ட் ஆகிற இடத்துல நின்று ஆனால் கல்லு குமிச்சு கிடக்கு அவடத்தை நின்று நான்.
ஆ ஓ அது சரி.
அப்போ நீங்கள் இந்த நீல கேத்தன்னு சொன்னாக்குமா? நான் அவடத்த ஒரு நீல கதவு நீலன்னா நீல தேட ஒன்று இருக்குதானே.
ஓ அங்கே இருக்கு. ஓ ஓ இப்போ பத்து மணி ஆயிட்டுது, பத்தரை ஆயிட்டுது.
அதான் பத்து மணி ஆயிட்டு நேரம் வந்துக்கிட்டு பத்து பதினெட்டு. இனி
சகிப்பண்ண பார்த்துட்டீங்களா? ஏழு ரெண்டு மணிக்கு வாரேன்னு சொன்னார். அவங்கள வீட்டை வந்து எழும்புனது வந்து ஒன்பது மணி தான் எழுப்பியாரு.
இந்த லீவு நாள் தானே, இன்றைக்கி லீவு நாளுங்கிறதால கொஞ்சம் தூங்கிட்டோம். வழமையாக நேரத்தில் கிளம்புற இன்றைக்கி மகளாக இருக்கும் ஸ்கூல் இல்லை, அப்போ அதால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு.
சரி, நான் வலிக்கிடுவோம் வேணே, வாங்க உள்ள போயிட்டு போவேன்.
பார்ப்போம். ஓ வலிக்கிடுவோம். ம்.